Welcome to PRAHALATH ACADEMY. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் யூனிட் எயிட்டில் இருக்கிற அந்த ஆங்கிலேயர்களுடைய அஹ், எதிர்ப்புகள், தொடக்க கால கிளர்ச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா? ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய கண்டினியூவேஷன் வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, அதெல்லாம் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, கிஸ்தி, திரை, வரி, வட்டி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றமிறைத்தாயா, நீர்ப்பாய்ச்சி நெருநெயில் கண்டு கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ்வதற்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா, மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி? இந்த டயலாக் இந்த டயலாக் ரொம்ப ஃபேமஸான டயலாக். ஸோ சிவாஜி கணேசன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனா வந்து நடித்த டயலாக் தான் வந்து இந்த இது. ஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸானவர் தான் யார் நம்ம பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ அவரை பற்றி தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஞாபகம் வருது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் ஆந்திரா மாநிலத்தில் பதினொன்றாம் நூற்றாண்டில் வந்து தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இடம்பெயர்ந்து வந்திருக்காரு. அவர் பதினொன்றாம் நூற்றாண்டில் தான் தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்தார். அவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவராக வந்து இருக்கார். ஸோ கட்டபொம்மனுடைய சகோதரர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை செவத்தையா. அவருடைய மனைவி வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜக்கம்மாள். அப்புறம் பாஞ்சாலி குறிச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாஞ்சாலங்குறிச்சியில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் வந்து நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பிறந்திருப்பார். இப்போ வேலு நாச்சியார் ராமநாதபுரத்தில் வந்து சிவகங்கையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயருக்கு சவாலாக இருந்தபோது அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய எதிர்ப்பு வந்து வளர்ந்து கொண்டே இருந்தது. அந்த டைமில் வந்து இவர் வந்து என்ன பண்ணால் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து கிளர்ச்சியை வந்து பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அப்போ கட்டபொம்மன் வந்து எங்கே பிறந்தாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒட்டப்பிடாரத்துக்கு அருகே இருக்கிற பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்ற ஊரில் தான் வந்து நாயக்கர் உடைய வம்சத்தில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வந்து பிறப்பார். கட்டபொம்மன் நாயக்கர் அப்படின்றது வந்து அவருடைய குடும்ப பட்டமாக வந்து இருந்தது. கட்டபொம்மனுடைய தாத்தா வந்து யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். அவர் வந்து கர்னல் ஹெரான் அப்படின்றவருடைய காலத்தில் குறுநில மன்னராக வந்து இருந்திருந்தாருங்க. அப்போது வீரபாண்டியோட கட்டபொம்மன் வந்து தனது முப்பது வயதில் வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சியுடைய பாளையத்துக்கு வந்து தலைவராக வந்து பொறுப்பேற்பார். ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நவாப் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கை மூலமாக என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மைசூரில் இருக்கிற திப்பு சுல்தான் வந்து ஆற்காட் நவாப்புடைய வந்து போர் புரிஞ்சிட்ருப்பார். அப்போது கர்நாடகா பகுதியில் வந்து வரி மேலாண்மையும் நிர்வாகமும் வந்து கம்பெனி கீழே வந்து போயிடும். ஸோ கம்பெனி தான் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கும். அப்போ வசூலிக்கப்பட்ட வரியில் ஆறில் ஒரு பங்கு வந்து எங்கே போகணும்னா குடும்ப பராமரிப்பதற்கும், அப்புறம் பாஞ்சாலங்குறிச்சியிலேருந்து வரி வசூலிக்கும் உரிமை வந்து கம்பெனி வந்து அப்போ தான் வாங்கிச்சு. அதுக்கப்புறம் அனைத்து பாளையங்களிலும் இருந்து வரிகளை வசூலிக்க கம்பெனி வந்து அதனுடைய ஆட்சியாளர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து போட்டுகிட்டே இருந்தது. அப்போது என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்களோட பாளையக்காரர்களை வந்து அவமானப்படுத்தி அந்த வரிகளை வந்து வசூலிக்க வந்து படையினை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா படைகள்லாம் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே இருக்க ஒரு பகை வந்து ஏற்படுறதுக்கு ஒரு அடிப்படையான காரணமாக வந்து இருந்தது. வரி பிரிப்பு முறைன்றது வந்து ஆறில் ஒரு பங்கு வந்து குடும்ப பராமரிப்புக்காக பிரித்து மீதம் இருக்கிறத எடுத்துப்பாங்க. அப்போது இதை வந்து பார்த்துட்டோம். இப்போ பக்கோடா அப்படின்றது வந்து பார்க்கணும். கம்பெனி வந்து தென்சீமை பாளையத்தாருக்கும் தொடர்ந்து மோதல் இருந்துட்டு இருந்தது. அப்போ கம்பெனி வந்து அவர்கள் கப்பம் செலுத்துவது ஒரு பிரச்சனையாக இருந்தது. அப்படி கப்பம் கட்டுறதை வந்து என்னவா கட்டினாங்கன்னா பக்கோடா என்னும் நாணயமாக வந்து கட்டிட்டு இருந்தாங்க. விஜயநகரத்தை வந்து அறிமுகமான ஒரு தங்க நாணயம் தான் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பக்கோடான்னு சொல்லுவாங்க. ஐரோப்பிய வணிகர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்த காலகட்டத்தில் இந்த பணம் வந்து செல்வாக்கு பெற்று இருந்ததுங்க. திப்பு சுல்தானோட ஆட்சியில் தான் மைசூர் ஒரு பக்கோடா வந்து என்னென்னு சொல்லணும்னா மூன்றரை ரூபாய்க்கு சமமாக வந்தது. ஓகேங்களா? மைசூரில் வந்து ஒரு பக்கோடாவோட விலை வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூன்றரை ரூபாய்க்கு சமம். அப்போது பக்கோடா மரத்தை உலுக்குதல் என்ற சொலவடையும் வந்து இங்கிலாந்து மக்களிடையே வந்து என்ன இருந்ததுன்னா சொல்லுவாங்க. இதை வந்து வராகன் அப்படின்னு சொல்லிட்டோம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஜாக்சனோடு வந்து ஏற்பட்ட மோதல் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு மே முப்பத்தி ஒன்றில் என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் மொத்தமாக வந்து ஆங்கிலேயர்களுக்கு கட்ட வேண்டிய காசு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடா தான் இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் மாதத்தில் கப்பம் வந்து செலுத்தப்படலை. ஏன்னா வந்து அவரால் வரி வசூலிக்க முடியல. அப்போ ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. மக்களிடையே போயிட்டு வரி திரட்டி போய் கொண்டு கொடுக்க முடியல. அப்போ கலெக்டர் ஜாக்சன் வந்து அவருக்கு உரிய ஆவணத்தோடு வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு கடிதத்தை வந்து எழுதுவார். நாட்டில் அதான் சொன்னல, நாட்டில் வந்து கடுமையான வறட்சி இருக்கும், வரி வசூலிப்பது ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்தது அந்த டைமில். ஸோ இவற்றை வசூலிப்பதற்காக என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்சன் அப்படின்ற ஒரு கர்வமுள்ள ஆட்சியரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மதராஸ் அரசாங்கம் வந்து என்ன பண்ணிக்குதுன்னு சொன்னால் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு. அப்போ தான் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி படை வீரர்களை வந்து மைசூர் திப்பு சுல்தானுக்கு எதிராக வந்து திரட்டி இருக்காங்க. அப்போ கம்பெனி வந்து ஏற்கனவே வந்து அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா படைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்தந்த இடத்துல வந்து அனுப்பிட்டு இருந்தது. இந்த நிலையில தான் மிகவும் தொலைவில் இருந்து தெற்கு பகுதியில் வந்து போர் செய்வது வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்குன்னா நினச்சிது. அந்த பிரச்சனையோட தொடர்புடைய பாளையக்காரர் முறை தான் இந்த ராமநாதபுரத்துக்கு வரவழைச்சு கலந்தாலோசனை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டருக்கு வந்து உத்தரவு போட்டாங்க. அதன்படி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டில் ராமநாதபுரம் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா த வீரபாண்டிய கட்டபொம்மன் போய் வந்து சந்திக்கிறார். அந்த டைமில் அவருக்கு வந்து மிகப்பெரிய அவமானம், மூன்று மணி நேரம் வந்து கிட்டத்தட்ட நிற்க வச்சு வந்து அவர் பேசுகிறாங்க. அப்புறம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வந்து அந்த உத்தரவு வந்து பிறப்பித்து விட்டு திருநெல்வேலிக்கு வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணத்துக்கு போயிடுவார். யார்? ஜாக்சன் துரை. அப்புறம் பாளையக்காரிடமிருந்து கப்பம் வசூலிப்பதற்காக என்னென்ன ஊருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொக்கம்பட்டி, சிவகிரி, சாத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடத்தெல்லாம் வந்து அவர் தங்கியிருந்தார். அப்போல்லாம் கூட போயிட்டு கட்டபொம்மன் வந்து அவரை சந்திப்பதற்கு வந்து முயன்றார். ஆனால் வந்து ராமநாதபுரத்தில் மட்டும்தான் கலெக்டரை சந்திக்க முடியும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டதுங்க. அப்புறம் தான் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அவமதிப்பெல்லாம் மீறி தான் கட்டபொம்மன் வந்து இருபத்தி மூணு நாளில் நானூறு மைல் தொலைவு வந்து கடந்து கொஞ்சம் கூட சலிக்காமல் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வந்து ராமநாதபுரத்தை போய் அடைந்து ஜாக்டர் கலெக்டர் ஜாக்சன் வந்து போய் அவர் பார்ப்பார். இந்த சந்திப்பின் போது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆணவத்தோட உச்சியில் இருந்த அந்த ஜாக்சன் வந்து என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிவசுப்பிரமணியம் நின்றபடி வந்து உரையாட சொன்ன முன்னாடி மூணு மணி நேரம் வந்து நிற்க வச்சு பேசியிருப்பாங்க, அவமதிச்சிருப்பாங்கன்னு சொன்னல. ஸோ அந்த கான்செப்ட் வந்து நடக்கும். அப்புறம் சந்திப்பினுடைய இறுதியில் வந்து ஜாக்சன் இருவரையும் என்ன பண்ணுவார்னா, ராமநாதபுரம் கோட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராமநாதபுரம் கோட்டையில் வந்து இது வரைக்கும் முடிஞ்சுது. ராமநாதபுரம் கோட்டையில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தங்கபடி சொல்லியிருப்பார். பட் ஆனால் கட்டபொம்மனுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு நம்மளை வந்து கைது பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி பிளான் போட்டிருக்காங்கன்ட்டு. ஸோ அதனால் வந்து கட்டபொம்மனும் சிவசுப்பிரமணியம் வந்து அங்கேருந்து தப்பிப்பதற்காக வந்து ட்ரை பண்ணுறாங்க. அந்த டைமில் தான் ஊமத்துரை வந்து என்ட்ரி ஆகிறார். என்ட்ரி ஆகி வந்து கட்டபொம்மனை வந்து தப்பிக்க வச்சிடுறார். கட்டபொம்மனும் ஊமைத்துரை வந்து தப்பிக்க முடியுது. அந்த இடத்துல சண்டை போடும்போது லெப்டினன்ட் கிளார்க் அப்படின்றவர் வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொலை செய்யப்படுறாரு. சிவசுப்பிரமணியம் வந்து அந்த இடத்துல வந்து கைதாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, மதராஸ் குருக்கு வந்து முன்னாடி போயிட்டு ஆஜராகி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவார்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து அங்கே சொல்வார். ஸோ அப்போ பாஞ்சாலங்குறிச்சிக்கு திருப்பி அந்த கட்டபொம்மன் ஜாக்சன் நடந்து கொண்ட முறையை ஃபுல்லாக கிளியராக வந்து ராமநாதபுரத்தில் போயிட்டு அந்த மோதலுக்கு காரணம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலுக்கு வந்து என்ன பண்ணுவார்னா ஃபஸ்ட்டு வந்து கடிதம் எழுதுவார். அதுக்கப்புறம் ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் வந்து கம்பெனி நிர்வாகத்திடம் வந்து பேசி கட்டபொம்மனை வந்து வந்து பார்க்குற மாதிரி வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் William Brown, William Oram, John Casamajor இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த குழுவின் முன்பாக வந்து ஆஜாரு ஆஜராகணும்னு சொல்லிட்டு கட்டபொம்மனுக்கு வந்து ஒரு ஆணை வந்து பறிப்பாங்க. ஸோ இதை வந்து எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது காசா மேஜர்னு இருக்குது. மேஜர்ன்றது வந்து மேஜை, இந்த மேஜை மேலே வந்து என்ன பண்ணணும்னா கேரம் போர்டு ஓரம் ப்ரௌன் கலரில் இருக்குது அப்படின்றது நான் வச்சுக்கோங்க. மேஜை மேலே கேரம் போர்டு ஓரமாக இருக்குது, ஓரமாக இருக்குது. அதில் வந்து என்ன கேரம் போர்டு கலர் வந்து என்னென்னா ப்ரௌன் கலர் ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கட்டபொம்மன் வந்து சரணடைஞ்சு நேர்மையான விசாரணை வந்து அப்போ வந்து நடைபெற்றிருந்தது. இந்த உடன் இந்த இதற்கு வந்து அவர் வந்து உடன்படாவிட்டால் கடுமையான விளைவு வந்து சந்திருக்கணும் சந்திச்சிருக்கணும்னு சொல்லிட்டு அவர் யோசித்து அந்த இடத்துல போய் சந்திக்கிறாரு. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினஞ்சு அப்போ வந்து விசாரணை குழுவிடம் வந்து நேரில் சென்று அவர் என்ன பண்ணுறாருன்னா விளக்கம் வந்து சொல்கிறாரு, ஓகேங்களா. அப்போது எல்லா விசாரணையும் முடிஞ்சிடுச்சு. சரி ஓகே நீங்கள் பண்ணுறது கரெக்டு தான், தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்பது பக்கோடாவுக்கு நீங்களாக மிச்சம் எல்லாத்தையும் வந்து பாக்கி தொகையை வந்து அங்கே கட்டிடுறாரு. அப்புறம் வந்து சிவசுப்பிரமணியரையும் வந்து சிறையிலேருந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா விடுதலை பண்ணிடுறாங்க. இந்த இத்தனைக்கும் காரணமாக இருந்த ஜாக்சனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பணியிடை நீக்கம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கட்டபொம்மனும் பாளையக்காரர்களுடைய கூட்டமைப்பும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கட்டபொம்மன் வந்து தன்னுடைய பிரச்சனையை வந்து இன்னும் தீரலை அப்படின்னு நினச்சி குறிப்போடு தான் இருந்தார். ஆனால் அந்த சூழ்நிலையில் தான் மருது பாண்டியர்கள், அப்புறம் வந்து திண்டுக்கல்லில் இருந்த கோபால நாயக்கர், அப்புறம் வந்து ஆனைமலையில் இருக்கிற யாதுல் நாயக்கர், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா தென்னிந்திய கூட்டமைப்பு அப்படின்ற ஒரு கூட்டமைப்பு வந்து நிறுவுறாங்க. இந்த கூட்டமைப்பு மூலமாக தான் என்ன ஆகுதுன்னா அந்த திருச்சிராப்பள்ளி அறிக்கை வந்து தயாராகிறதுக்கு ஒரு அடித்தளமாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் தலைவராக யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மருது பாண்டியர் தான் இருக்கார்ல, அவர் தான் வந்து இதுக்கு தலைவராக வந்து இருந்து செயல்படுறாரு. திருச்சிராப்பள்ளி அறிக்கை வந்து தயாரிக்கப்பட்டு அது கூட்ட கட்டபொம்மனுடைய ஆர்வத்தை வந்து தூண்டுது. இந்த மாதிரிலாம் கூட்டமைப்பில் நம்மளும் இணைந்து நாட்டுக்காக வந்து என்ன பண்ணலாம், உழைக்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து நினைக்கிறாரு. அப்போ தான் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் வந்து கட்டபொம்மனை வந்து சந்திப்பதற்கு வந்து யார் தடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லூஷிங்டன் வந்து கட்டபொம்மனை வந்து தடுக்கிறார். ஆனால் அதெல்லாம் மீறி வந்து கட்டபொம்மன் இணைந்து ஆங்கிலேயரை வந்து எதிர்ப்பது வந்து முடிவு செஞ்சார். அப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா நாகலாபுரம், மன்னார்கோட்டை, பாவாலி, கோலார்பட்டி, செந்நெல்குடி இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து மருது சகோதரரோட முயற்சியால் ஆல்ரெடி இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க. அப்போ பாஞ்சாலங்குறிச்சி என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திறந்த சமவெளி பகுதியில் எளிதாக தாக்குதல் இருக்கிற மாதிரி என்னென்ன பாஞ்சாலங்குறிச்சியோடைய கோட்டை வந்து இருந்தது. அப்போ என்ன ஆகுதுன்னா சிவகிரி கோட்டை மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் வந்து வலுவான அரண்களோடு மிகப்பெரிய தாக்குதல் வந்து ஏற்படுத்தணும், எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து அவங்கள வந்து கொல் பாதுகாத்து கொண்டு இரு நடவடிக்கைகளையும் ஒரு பொருத்தமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து நினைக்கிறார். அப்போ கட்டபொம்மன் வந்து தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையக்காரர்களை வந்து தங்களோட இணைக்க முயன்றார். ஆனால் சிவகிரி பாளையக்காரர் வந்து அதுக்கு வந்து மறுத்துருவாங்க. அதனால் கட்டபொம்மன் வந்து சிவகிரியை நோக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா படைக்கு வந்து போவாங்க. ஓகேங்களா. ஆனால் சிவகிரி பாளையத்தினர் கம்பெனிக்கு வந்து கப்பை கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் கட்டபொம்மன் வந்து சிவகிரி நோக்கி அந்த படை நகர்வை வந்து தங்களுக்கு விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவாலாக நினச்சிக்கிட்டு கட்டபொம்மனுக்கு எதிராக வந்து ஆங்கிலேய ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா படையை வந்து நவுத்துவாங்க. ஸோ பாஞ்சாலங்குறிச்சி வந்து முற்றுகையிடுவாங்க. அந்த கான்செப்ட் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ படை வந்து எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நோக்கி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். மே அஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து வெல்லஸ்லி பிரபு மதராஸில் இருப்பார். அவர் என்ன பண்ணுறாருன்னா திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை இந்த மூணு இடத்துல இருக்கிற எல்லா படைகளையும் திருநெல்வேலி நோக்கி செல்வதற்கு உத்தரவு போட்டுருவார். அது மட்டும் இல்லாமல் படைகளுக்கு வந்து மேஜர் பானர்மேன் அப்படின்றவர் தான் வந்து தலைமையேற்று வந்து அவர் போனார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ஜூன் ஒன்று அன்னைக்கு கட்டபொம்மன் வந்து ஐநூறு ஆட்களோடு வந்து சிவகங்கைக்கு வந்து செல்வார். எந்த இடத்துல போடுவார்னா சண்டை பழையனாறு அப்படின்ற இடத்துல வந்து மருதுவுடன் தீவிர ஆலோசனை வந்து அவர் நடத்துவார். இதை அடுத்து சிவகங்கை வந்து ஆயிரம் தரித்து ஐநூறு பேரோடு வந்து கட்டபொம்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்து திரும்ப வந்து திரும்பிடுவார். அதுக்கப்புறம் வந்து கட்டபொம்மன் வந்து சரணடைய கோரி வந்து நிபந்தனை ஒன்று வரும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது செப்டம்பர் ஒன்றில் அந்த நிபந்தனை வரும். ஸோ பானர்மேன் என்ன பண்ணுவார்னா ராமலிங்கர் அப்படின்ற ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார்னா தூது அனுப்பி சரணடையுமாறு கேட்பார். ஆனால் கட்டபொம்மன் வந்து அதுக்கு மறுத்துருவார். ஸோ கோட்டையோட ரகசியங்கள் அனைத்தையும் என்ன பண்ணுவார்னா ராமலிங்கர் வந்து கேப்சர் பண்ணிட்டு வந்து அப்படியே வந்து பானர்மேன் கிட்ட வந்து சொல்லிடுவார். கட்டபொம்மன் என்ன பண்ணுவார்னா அவருடைய பிடி கொடுக்காத பதிலால் வந்து மேஜர் பானர்மேன் வந்து கோட்டையை வந்து தாக்குவார். பானர்மேன் வந்து செப்டம்பர் அஞ்சு வந்து முழு படைகளையும் வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சியில் வந்து தாக்கி அந்த அந்த கோட்டையை வந்து என்ன பண்ணுவார், முற்றிலுமாக அழிப்பதற்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருப்பார். கோட்டையும் கிட்டத்தட்ட எல்லாமே அழிஞ்சிரும். இப்போ கட்டபொம்மனுடைய கோட்டை வந்து ஐநூறு அடி நீளத்தில் இருக்கும், முந்நூறு அடி அகலத்தில் வந்து முழுவதும் வந்து எப்படி கட்டப்பட்டிருக்கும்னா மண்ணால் வந்து கட்டப்பட்டு இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து ப்ராப்ளமாக இருந்ததுனால வந்து எல்லாமே டெஸ்ட்ராய்டு ஆயிடுச்சு. இப்போ கட்டபொம்மனுடைய வீரர்கள் வந்து கம்பீரத்தோடும் வீரத்தோடும் வந்து போரிட்டு அவர்கள் மீது தொ தொடுக்கப்பட்ட அந்த தாக்குதல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முறியடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் செப்டம்பர் பதினாறு அப்போ வந்து ஆங்கிலேயருக்கு வந்து கூடுதல் வலு சேர்ப்பதற்காக பாளையங்கோட்டையிலிருந்து நிறைய படை வந்து சேரும். அவர்களுடைய தொடர்ச்சியான தாக்குதலாக வந்து அந்த சுவர், கோட்டையோடைய சுவர் வந்து உடைந்தது. கோட்டைக்கான காவற்படை வந்து வெளியேறி எந்த இடத்துல போய் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவற்படை வந்து காவற்படை அப்படின்ற இடத்துல, சாரி காடல்குடி என்ற இடத்துல வந்து என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வருவாங்க. அப்போ தான் கல்லர்பட்டியில் நடைபெற்ற ஒரு மோதலில் வந்து சிவசுப்பிரமணியம் வந்து என்ன பண்ணுவார்னா கைது செய்யப்பட்டுருவாங்க. ஸோ இது வந்து நான் எழுதலை. சிவசுப்பிரமணியம் வந்து எந்த இடத்துல வந்து கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கல்லர்பட்டி. என்ன பட்டி? கல்லர்பட்டி என்ற இடத்துல வந்து சிவசுப்பிரமணியம் வந்து கைது செய்யப்படுவாங்க. ஸோ கட்டபொம்மனுடைய ஆதரவாளராக இருந்த மருது சகோதரர் கோபால நாயக்கர் இவங்கெல்லாம் இணைவதற்கு சிவகங்கைக்கும் திண்டுக்கலுக்கும் மலைக்குன்றுகளுக்கும் வந்து விரைந்து வருவாங்க. அந்த டைமில் கட்டபொம்மன் வந்து தூக்கில், அதான் அடுத்த ஸ்டேஜ் வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் வந்து புதுக்கோட்டைக்கு வந்து தப்பி ஓடிடுவார். அவருடைய தலைக்கு வந்து ஒரு வெகுமதியை நிர்ணயித்து எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்களால் வந்து துரோகம் அளிக்கப்படுவார். யாரால் துரோகம்னா எட்டயபுரமும் புதுக்கோட்டை மன்னர்களால் துரோகம் அளிக்கப்பட்டு சிவ சுப்ப கைது பண்ணிருவாங்க. சிவசுப்பிரமணியம் வந்து நாகலாபுரத்தில் வந்து செப்டம்பர் பதிமூணு அன்றைக்கி வந்து தூக்கில் போட்டுருவாங்க. பானர்மேன் வந்து விசாரணைன்ற ஒரு பேரில் வந்து ஒரு கேலி கூத்து வந்து அக்டோபர் பதினாறில் வந்து ஏற்படுத்துவார். கயத்தாறில் அக்டோபர் பதினேழு அப்போது கட்டபொம்மன் வந்து புளிய மரத்தில் வந்து கட்டபொம்மன் வந்து தூக்கில் வந்து போட்டுருவாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீரமான சகாசத்தை வந்து செஞ்சவர் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன். ஓகேங்களா? இதில் என்ன டவுட் இருக்குங்களா? டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்குண்டான ஆன்சர் நான் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்துட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மருது சகோதரர்கள். ஆனால் ஒரு ஆஃப் மினிட்ஸ் வந்து நான் சொன்னதை அப்படியே ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகே, சரி, ஓகே. மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பெரிய மருது, அப்புறம் வந்து பெரிய மருது என்னன்னு சொல்லுவாங்கன்னா வெள்ளை மருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு வரைக்கும். அதுக்கப்புறம் அவருடைய தம்பி வந்து யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சின்ன மருது. இவர் வந்து முத்துவடுகநாதர், இவங்க ரெண்டு பேருமே முத்துவடுகநாதருடைய படை தளபதியாக வந்து இருந்திருக்காங்க. இவங்களுடைய பெற்றோர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொன்னாத்தாள் மூக்கையா பழனியப்பன். இவங்க தான் வந்து இவங்களுடைய பெற்றோராக இருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆற்காடு நவாப்புடைய படைகளில் சிவகங்கையில் வந்து முற்றுகை வந்து இட்டு அதனை வந்து கைப்பற்றியவங்க யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர் தான். இந்த போரின் போது தான் முத்துவடுகநாதர் வந்து என்ன ஆகும்னா இறந்துருவார். அதுக்கப்புறம் வந்து சில மாதங்கள் கழித்து ராணி வேலுநாச்சியாரோட போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க ஹெல்ப் பண்ணி அந்த சிவகங்கையை வந்து மீண்டும் வந்து கைப்பற்ற உதவுவாங்க. அப்புறம் வந்து சின்ன மருது வந்து சிவகங்கையின் சிங்கம் என்றும் வந்து அவர் வந்து அழைய அழைக்கப்படுகிறார். காளையார் கோவிலில் வந்து முத்துவடுகநாதர் வந்து இறந்துறாரு. வேலுநாச்சியாருக்கு வந்து அரசுரிமையை மீட்டு கொடுக்கறதுக்காக வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, மீட்டு கொடுக்கறதால இவங்க மருது சகோதரர்கள்ன்ட்டு அந்த டைமில் ரொம்ப ஃபேமஸாக வந்து அறியப்படுறாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டில் கடைசி ஆண்டுகளில் வந்து மருது சகோதரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிரிட்டிஷை வந்து எதிர்த்து தள்ளிடணும், திட்டமிட்டு ஒரு எதனா ஒரு ப்ராப்ளம் பண்ணி அவங்க ஒழிச்சு கட்டிடணும்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அப்போ கட்டபொம்மனுடைய இறப்புக்கு பின்னாடி அவரது சகோதரர் வந்து என்ன ஆகிறாருன்னா ஊமைத்துரையோட வந்து இணைந்து வந்து பணியாற்ற வந்து விரும்புவாருங்க. அவர்களுடைய அவர்கள் வந்து நவாபுக்கு சொந்தமான களஞ்சியங்களை வந்து கொள்ளையிட்டு கம்பெனியுடைய படைகளை வந்து பெரும் சேதத்தையும் அழிவு வந்து ஏற்படுத்துவாங்க. அப்புறம் தான் வந்து இவங்களுடைய கலகம் வந்து ஸ்டார்ட் ஆகும். எப்போனா ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று, ஆக்சுவலாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதுலேயே இதுக்கு உண்டான தொடக்கம் வந்து இருக்கும். ஓகேங்களா, அதை பார்த்துங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் வந்து கட்டபொம்மன் வந்து வந்து இறந்துருவார். அந்த டைம்லேயே இவங்களுடைய கலகம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆயிரத்தி எட்நூறில் வந்து மீண்டும் கலகம் வெடிச்சிது. இதை தான் வந்து இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த போரானது சிவகங்கையில் வந்து மருது பாண்டியரும் திண்டுக்கல்லில் வந்து கோபால நாயக்கர், சிவகங்கையில் மருது பாண்டியர், திண்டுக்கல்லில் கோபால நாயக்கர், மலபாரில் வந்து கேரளவர்மா, மைசூரில் வந்து கிருஷ்ணப்பா, அப்புறம் தூண்டாஜி இவங்களால் வந்து கூட்டமைக்கப்பட்டு தூண்டப்பட்டு கூட்டமைப்பில் வந்து இவங்க எல்லோரும் வந்து இணைஞ்சிருவாங்க. ஸோ விருப்பாட்சியில் வந்து ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூறில் அவர் சந்தித்த கம்பெனியாருக்கு எதிராக வந்து ஒரு கிளர்ச்சி வந்து நடைபெறும். ஓகேங்களா, கோயம்புத்தூரில் ஜூன் மாதம் ஆயிரத்தி எட்நூறில் ஏற்பட்ட ஒரு எழுச்சி வந்து ராமநாதபுரத்திற்கும் மதுரைக்கும் வந்து அப்படியே வேகமாக ஸ்ப்ரெட் ஆகி வந்து பரவிட்டு இருந்தது. அப்போ தான் வந்து அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட கம்பெனியார் என்ன பண்ணுவாங்கன்னா மைசூரில் இருக்கிற கிருஷ்ணப்பா மீதும் மலபாரில் இருக்கிற கேரளா வர்மா மீதும் வந்து பிற தோ பிற போர் தாக்குதல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அறிவிப்பாங்க. கோயம்புத்தூர், சத்தியமங்கலம், தாராபுரம் இந்த இடத்துல இருக்கிற எல்லா பாளையக்காரர்களையும் பிடிச்சின்னு போயிட்டு தூக்கு வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்பட்டதும் கட்டபொம்மனுடைய சகோதரரான ஊமைத்துரையும் செவத்தாக்கையாவையும் பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து கமுதியில் வந்து அவங்க தப்பிச்சு போய் பதுங்கி இருப்பாங்க. அப்புறம் சிறுவயலில் போயிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மருது சகோதரர்கள் வந்து அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்துடுவாங்க. ஓகேங்களா, அப்போ பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து மிக குறைந்த காலத்திலே வந்து மீண்டும் கட்டப்பட்டது. திரும்பவும் காலின் மெக்கேலே வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாஞ்சாலங்குறிச்சியில் வந்து மீண்டும் ஏப்ரல் மாதம் வந்து முற்றுகை வந்து இடுவார்.
அப்போது தப்பியோடைய ஊமைத்துரையும் செவத்தாவையும் வந்து எங்ககிட்ட திருப்பி ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பட் ஆனால் அதுக்கு மருது சகோதரர்கள் வந்து முடியாது முடியாது அப்படின்றவாரு. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கர்னல் அக்னியும் கர்னல் இன்னஸும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிவகங்கையை நோக்கி வந்து படையெடுத்து செல்வாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து திருச்சிராப்பள்ளி பேரிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூன் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து இந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வந்து இருக்குது. இது வந்து சுதந்திர பிரகடனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். இது வந்து பிரிட்டிஷாருக்கு எதிராக சாதி சமய இன வேறுபாடு எல்லாத்தையும் கடந்து நிற்பதற்காக முதல்ல எடுக்கப்பட்ட ஒரு அறைகூவல் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் இருந்த இந்த திருச்சிராப்பள்ளி பேரிக்கை தான். ஏன்னா எல்லா மதத்தவரும் எல்லா இனத்தவரும் வந்து இதில் வந்து என்ன பண்ணிக்கிட்டாங்க, கலந்துக்கிட்டாங்க. இந்த பேரறிக்கையில் தான் திருச்சியில் அமையப்பெற்ற அது எங்கே வந்து ஒட்டினாங்க அந்த போஸ்டர்லான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நவாப் கோட்டை முன்சுவர்லேயும் ஸ்ரீரங்கமுடைய கோவிலுடைய சுற்றுச்சுவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சுற்றுச்சுவர்லேயும் வந்து இந்த போஸ்டர்லாம் வந்து ஒட்டியிருப்பாங்க. சின்ன மருது என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ஆட்களை வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து திரட்டுவார். ஓகேங்களா? அடுத்தது மோதலுக்கான காரணமாக மெயினாக வந்து இருந்தது என்னென்னா, கட்டபொம்மன் வந்து இறந்துடுறாரு. இறந்துட்டு பின்னாடி அவருடைய சகோதரர் ஓமைத்துரையும் அவருடைய மற்றவர்கள் வந்து சிவகங்கைக்கு வந்து தப்பிடுவாங்க. அப்போ அவருக்கு மருது சகோதரர்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க. இதனால் ஃபஸ்ட்டு ஒரு ப்ராப்ளம் வரும். மேலும் சிவகங்கை வியாபாரிகள் வந்து தங்களோட உள்நாட்டு கொள்கை கம்பெனிகள் வந்து தலையிட வந்து விரும்பலை. இதனால் கம்பெனி சிவகங்கைக்கு வந்து எதிராக வந்து என்ன ஆச்சுன்னா போர் திருப்பதற்கு வந்து ஒரு காரணமாக வந்து இருந்தது. அடுத்தது வந்து சிவகங்கையினுடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா மருது சகோதரர்களுடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று மே மாதம் வந்து தஞ்சாவூர் திருச்சி இந்த இடத்துல வந்து கலகம் வந்து என்ன ஆகுதுன்னா வெடிக்குது. இந்த இடத்துல வந்து தாக்குதல் வந்து ஆரம்பிக்குது. இறுதியாக வந்து என்ன ஆகும்னா வலுவான இராணுவம் சிறப்பான தலைமைத்துவம் கொண்ட ஆங்கிலேய கம்பெனி தான் விஞ்சி நின்றுது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவங்கக்கிட்ட படைபலம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. கழகத்துடைய தோற்றத்தால் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து சிவகங்கையில் வந்து இணைஞ்சிருவாங்க. ஓகேங்களா? அப்புறம் தான் ராமநாதபுரத்தின் அருகே அமைந்திருந்த அந்த திருப்பத்தூர் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலில் வந்து ஊமைத்துரையும் சபத்தையும் சாரி மருது சகோதரர்களுக்கு வந்து தூக்குங்க. எப்போது? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு. ஊமைத்துரையும் சபத்தையாவும் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் பதினாறில் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் வந்து தலை வந்து துண்டிக்கப்பட்டும். அது மட்டும் இல்லாமல் எழுபத்தி மூணு பேர் வந்து பிடிக்கப்பட்டு நாடு கடத்தல். எந்த நாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மலேயா. அதுக்கப்புறம் இப்போ வந்து வேல்ஸ் தீவு என்று வந்து அது வந்து அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அதை மட்டும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா தென்னிந்திய புரட்சி என்று வந்து இந்த புரட்சியானது வந்து அழைக்கப்படுகிறது. இந்த புரட்சி முடிஞ்ச உடனே என்ன நடக்குதுன்னா கர்நாடக உடன்படிக்கை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றில் வந்து கர்நாடக உடன்படிக்கை வந்து நடக்குது. ஏன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது அப்புறம் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று பாளையக்காரருடைய கழகம் வந்து அடக்கப்பட்டது. ஸோ அதனுடைய விளைவாக தமிழகத்தில் இருந்த அனைத்து உள்ளூர் குடிமை தலைமைகளையும் எண்ணங்களையும் தீர்த்து போகணும்னு சொல்லிட்டு இந்த உடன்படிக்கையை வந்து கொண்டு வராங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றில் வந்து ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின்படி பிரிட்டிஷார் வந்து நேரடியாக தமிழகத்தின் மீது தங்களுடைய கட்டுப்பாட்டை வந்து செலுத்துகிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு மெயினான ஆள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை.
இவர் தீர்த்தகிரி என்ற பெயரோடு பழைய கோட்டை மன்றாடியார் பட்டம் பெற்ற மதிப்பு பெரு மதிப்பு மிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் யார்? இந்த தீர்த்தகிரி. ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து இவர் பிறகுறாரு. இவருக்கு திறமைகள்லாம் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிலம்பம், வில்வித்தை, குதிரை ஏற்றம், ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருப்பார். அது இல்லாமல் போர் முறையை கையாளுதல் ஒரு சிறந்த வீரராக வந்து இவர் வந்து கருதப்படுகிறாருங்க. சேலம், திருச்சிராப்பள்ளி, கரூர், அதுக்கப்புறம் வந்து திண்டுக்கல், இந்த இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கொங்கு நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மதுரை நாயக்கருடைய அரசினுடைய ஒரு பகுதியாக வந்து இது இருந்தது. அதை தான் மைசூர் உடையார்கள் கைப்பற்றி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வருவாங்க. உடையாருடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி மைசூருக்கு வந்து இந்த ஆட்சி பகுதி வந்து மைசூருடைய சுல்தானால் வந்து நான் வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். மூன்றாவது மைசூர் போர், நான்காவது மைசூர் போரின் விளைவாக கொங்கு பகுதி முழுவதும் எங்கே போகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு வசமாக வந்து போயிடும். தீரன் சின்னமலை வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிடுவதற்காக கொங்கு நாட்டு பாளையக்காரராக தான் என்ன பண்ணுவார்னா இன்ட்ரோடியூஸ் வந்து ஆவார். இவர் தீரன் சின்னமலை வந்து யார் யார்கிட்டலாம் வந்து பயிற்சி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் இருக்கா பார்த்தீங்களா, அவர்கிட்டையும் பிரெஞ்சுக்காரர்கிட்டையும் வந்து பயிற்சி பெற்றிருக்காரு. சின்னமலை வந்து கோயம்புத்தூரில் இருந்தபோது ஆங்கிலேயர்களுடைய கோட்டை வந்து தாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மருதுபாண்டியருடைய உதவி வந்து அவர் பெற முயல்வார். பட் ஆனால் அது வந்து முடியாது. Virupakshi Gopala Nayakkar, Paramathi Appachi Gounder, Salem Arthur, Joni John Gahan, அப்புறம் வந்து பெருந்துறை குமாரன் வெள்ளை, குமாரல் வெள்ளை, அப்புறம் வந்து ஈரோடு வாரணாசி, இவங்க எல்லாரோட சேர்ந்து தான் என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி சேர்ந்து வந்து என்ன பண்ணுவார்னா போரிட்டு இருப்பார். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து தன்னுடைய படையை வலுவூட்டுவதற்காக தேவையான உதவிகளை வந்து மருது சகோதரிடம் தான் அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சின்னமலையுடைய முக்கியமான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கொரில்லா போர் முறையை வந்து என்ன பண்ணுவார்னா பின்பற்றி தாக்குவாருங்க. அவருடைய போர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ காவிரி கரை இருக்குது பார்த்தீங்களா, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று காவிரி கரையில் வந்து நடைபெற்ற போர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் நடைபெற்றது. ஓடாநிலை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் நடைபெற்றது. அரச்சலூரில் வந்து அவருடைய போர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் நடைபெற்றது. அவருடைய இறுதி போர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தில் வந்து நடைபெற்றது. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய சமையல்காரன் ஒருத்தர் இருப்பார். அவர் பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லப்பன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அவரால் வந்து துரோகம் சொல்கிற காட்டி கொடுத்து தீரன் சின்னமலை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டையில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்றில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கில் வந்து போட்டுருவாருங்க. ஓகேங்களா? அப்போது இவருடைய ஒரு சின்ன கதை வந்து ஒன்று இருக்குது. கொங்கு பகுதியில் வந்து குடும்பம் மற்றும் நில பிரச்சனைக்கு வந்து தீர்வு வழங்குவதற்கு வந்து செயல்பாட்டில் ஈடுபட்டு வந்திருப்பார். அப்போ அந்த பகுதியில் மைசூர் சுல்தானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. திப்புவுடைய முகான் திவான் வந்து முகமது அலி என்பவரால் வந்து வரி வசூலிக்கப்பட்டிருந்தது.
அப்போ அந்த வழியை வசூலிச்சுட்டு அவர் போகும்போது அந்த திவானை வந்து வழியில் போயிட்டு இருக்கும்போது வழிமறித்து தீர்த்தகரை வந்து என்ன பண்ணுவார்னா அவர் வந்து வழி வழிமறிப்பார். வழிமறித்து முகமது அலியிடம் ஒரு டைலாக் சொல்வார். சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரிப்பணத்தை பிடுங்கி கொண்டதாக சுல்தானுக்கு போய் சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் டெலிவரி சூப்பராக வந்து இருக்கும். அதை வந்து டெலிவரி பண்ணியிருப்பார். அதனால தான் அவர் வந்து என்னென்னா தீரன் சின்னமலை என்றும் வந்து அவர் வந்து அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த அவமதிப்புக்குள்ளான அந்த திவான் சின்னமலையை தாக்க படையை வந்து ஒன்று அனுப்புவார். அது எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நொய்யல் ஆற்றங்கரையில் வந்து மோதிக்கொள்ளும். ரெண்டுமே எங்கே நடக்கும்னா நொய்யல் ஆற்றங்கரையில் வந்து மோதிக்கொள்ளும். திப்புவோட இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டையை வந்து எழுப்பி தீரன் சின்னமலை வந்து அவ்விடத்தை வந்து வெளியேறாமல் வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து வந்து போராடுவார். அந்த இடத்தோட பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓடா நிலை. இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓடா நிலை அப்படின்றது தான் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கோட்டை. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து டுடே வந்து நம்ம பார்க்க வேண்டியது எல்லாமே வந்து பார்த்துட்டோம். I hope உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கிளாஸ் நல்லா இருந்தால் ஒரு thumb symbol thumbs up symbol போடுங்க. கிளாஸ் கொஞ்சம் நார்மலாக இருக்குது, கொஞ்சம் மாறணும் அப்படின்னு சொன்னால் அது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்த கிளாஸ் வந்து இன்னும் சூப்பராக வந்து போட முடியும். ஓகேங்களா? Thank you all. Thank you.